வணக்கம். விசிகவிலிருந்து விலகுகிறேன். அர்ஜுன் ஆதவ். விசிகவின் துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவராக இருந்தவர் திரு அர்ஜுன் ஆதவ் அவர்கள். இவர் திமுகவிற்கு எதிராக தொடர்ந்து பல்வேறு கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருந்தார். மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு திமுகவை விமர்சனம் செய்ய வேண்டாம் என அர்ஜுன் ஆதவிற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களும் திமுகவினுடைய தலைவர்களும் தொடர்ந்து கூறி வந்தாலும் கூட அர்ஜுன் ஆதவ் அவர்கள் அதனை கேட்பதாக இல்லை. தொடர்ந்து திமுகவை கடுமையாக சாடி பேசி வந்து கொண்டிருந்தார். மேலும் திருமாவளவன் அவர்களும் தொடர்ந்து 3 மாத காலமாக அர்ஜுன் ஆதவ் அவர்கள் திமுகவிற்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். இதனை எங்கள் கட்சியை சார்ந்த மூத்த தலைவர்களே என்னிடம் கொண்டு வந்து விட்டார்கள். நானும் அர்ஜுன் ஆதவிடம் இது பற்றி பேசிவிட்டேன். இதுபோன்று தொடர்ந்து கருத்துக்களை தெரிவிக்க வேண்டாம் என்று. ஆனால் அர்ஜுன் ஆதவ் அவர்கள் இதனை கேட்பதாக இல்லை. எனவேதான் அர்ஜுன் ஆதவ் அவர்களை 6 மாத காலத்திற்கு இடைநீக்கம் செய்வதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அர்ஜுன் ஆதவ் அவர்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து வெளியேற்றியதால் நான் கவலைப்படவில்லை. மேலும் திருமாவளவன் அவர்கள் என்னை கட்சியில் சேர்க்கும் பொழுது நான் எந்த மனநிலையில் இருந்தேனோ அதே மனநிலையிலே இப்பொழுதும் இருக்கிறேன் என கூறியிருந்தார். சமீப காலமாக அர்ஜுன் ஆதவ் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளார், அதிமுகவில் இணைய உள்ளார், தனி கட்சியை தொடங்க உள்ளார் என்ற செய்திகள் தினசரி வந்து கொண்டிருந்தது. இந்த செய்திகளுக்கு முற்றுப்புள்ளி அளிக்கும் வகையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அர்ஜுன் ஆதவ் அவர்கள், நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து அனைத்து பொறுப்புகளிலும் இருந்து வெளியேறுகிறேன். நான் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காக அர்ப்பணிப்பு உணர்வுடன் 2 ஆண்டு காலமாக பாடுபட்டு வந்தேன். கட்சியிலிருந்து என்னை நீக்கிய போது நான் மிகுந்த மன வருத்தம் அடைந்தேன். அதே சமயத்தில் தற்பொழுது இந்த கட்சியின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் என்னை விடுவித்துக் கொள்வதாக அறிவிக்கும் பொழுதும் கனத்த இதயத்தோடே இந்த முடிவை எடுத்துள்ளேன். மேலும் நான் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் அந்த கட்சியினுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்களுக்கு கடமைப்பட்டுள்ளேன். நான் ஒரு தனி அமைப்பாக செயல்பட்டு வந்தேன். என்னை அரசியல் கட்சிக்குள் கொண்டு வந்து ஒரு அரசியல்வாதியாக களப்பணி ஆற்றுவதற்கும் மக்கள் சேவை செய்வதற்கும் என்னை முதல் முதலில் கொண்டு வந்தவர் திருமாவளவன் அவர்கள்தான். என்றென்றும் நான் அவருக்கு நன்றியுள்ளவனாக இருப்பேன். மேலும் தொடர்ந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் மற்றும் நசுக்கப்பட்ட மக்களுக்காக பாடுபடுவேன். அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் கொள்கையான சாதி மறுப்பு, பெண் விடுதலை, சமத்துவம் போன்றவற்றை தொடர்ந்து வலியுறுத்தி அந்த வழியில் பயணிப்பேன். நான் இந்த முடிவை எடுப்பதற்கு காரணம், நான் தொடர்ந்து எந்த கருத்தை கூறினாலும் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொள்கையாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பாதிக்கும் வண்ணத்திலும் உள்ளது. இதனை நிறுத்துவதற்காகத்தான் நான் கட்சியிலிருந்து விலகக்கூடிய முடிவையே எடுத்தேன். நான் சுதந்திரமாக செயல்பட முடியாமல் உள்ளது. மேலும் நான் எது பேசினாலும் அது திமுகவிற்கு எதிராக உள்ளது, விடுதலை சிறுத்தைகளினுடைய கருத்து என்று கூறி அதற்கு அரசியல் சாயம் பூசுகிறார்கள். இவற்றிற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் பொருட்டுத்தான் நான் கட்சியிலிருந்து விலகக்கூடிய முடிவை எடுத்தேன். மேலும் நான் என்றும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் பாடுபடுவேன் என குறிப்பிட்டிருந்தார். நன்றி.